thamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியலில் பரபரப்பான அரசியல்வாதியாக வலம் வந்த பாஜகவின் annamalai இப்பொழுது அவருடைய அரசியல் எதிர்காலம் என்ன? நிர்மலா சீதாராமன் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் அமருவதற்கு நாற்காலி கூட இல்லாமல் அலைந்து திரிந்து நயினார் நாகேந்திரன் எழுந்து ஒளிவாங்கிக்கு வருகிற பொழுது அந்த நாற்காலியில் இடம் பிடிக்க வேண்டிய அளவிற்கு அவருடைய அரசியல் பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த annamalai ஏன் பாஜகவில் இப்படி ஒரு நிலைமைக்கு வருவதற்கு என்ன காரணம்? அண்ணாமலையினுடைய சிஷியனாக இருந்த அமர் பிரசாத் ரெட்டி மாநில பொதுச் செயலாளராக பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அண்ணாமலைக்கு எந்த பதவியும் கொடுக்கப்படவில்லை. பாஜகவால், ஆர்எஸ்எஸ்ஸால், அவரை வளர்த்த PL சந்தோஷால் கூட அவருக்கு எந்த பதவியும் வாங்கி கொடுக்க முடியாத நிலைமைக்கு அவர் ஒரு பரிதாப நிலைக்கு ஏன் தள்ளப்பட்டிருக்கிறார்? நாற்காலி கூட கிடைக்காத அளவுக்கு கூனி குறுகி நாற்காலி பிடிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். நிர்மலா சீதாராமன் பேசுகிற பொழுது இந்த கட்சியை நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி சேராமல் பிரித்து சூழ்ச்சி செய்து கட்சியை கெடுத்தவரே இந்த annamalai என்று பொருள் படுகிற அளவுக்கு annamalai தூர தூக்கி எறியப்பட்டு இருக்கிறார். அண்ணாமலையால் விரட்டப்பட்ட KT ராகவனிடம் இப்போ அத்தனை அதிகாரங்களும் வந்து சேர்ந்திருக்கிறது. கேசவ விநாயகம், KT Raghavan இரண்டு பேரும் பாஜகவுடைய முகமாக மாற்றப்பட்டிருக்கிறார். பாஜகவின் முகமாக இருந்த annamalai அவருடைய முகம் அடையாளம் தெரியாமல் கிழிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு விட்டது. இது பாஜகவினுடைய வளர்ச்சியா, அண்ணாமலையினுடைய வீழ்ச்சியா? இந்த விஷயம் தமிழ்நாட்டில் ஒரு அதிர்ச்சியோடு ஆச்சரியத்தோடு பார்க்கப்படுகிறது. சரி, அண்ணாமலையுடைய எதிர்காலம் தான் என்ன? இப்படி அமைதியாக போய்விடுவாரா? லண்டனுக்கு படிக்க போவாரா? இல்லை மீண்டும் அரசியல் செய்வாரா? பாஜகவில் இடமில்லை. அப்போ தனி கட்சி செய்வதற்கு பணம் இருக்கிறதா? பணம் இருக்கிறது, பல ஆயிரம் கோடிகள் பணம் இருக்கிறது. அதை பாதுகாப்பதற்காக அரசியல் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. பாஜகவை ஆதரித்து தனி கட்சியா, பாஜகவை எதிர்த்து தனி கட்சியா? இந்து மத அரசியலோடு தனி கட்சியா? திராவிட இயக்கத்தோடு தனி கட்சியா? இப்படி ஒரு கேள்வி. ஓபிஎஸ் கட்சி நடத்த முடியாமல் எடப்பாடியோடு இணைந்து கொள்வதற்கு அனைத்து தியாகிகளும் செய்வதற்கு தயார். அதே போல் டிடிவி தினகரனை வருகிற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோடு இணைந்து கொள்வதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார். எடப்பாடியினுடைய ராஜதந்திர நடவடிக்கையின்படி அதிமுகவுடைய வாக்கு, ஓபிஎஸ் வாங்குகிற தொகுதிக்கு 1000 வாக்கு, 234 தொகுதியிலையும் 2,35,000 வாக்கு திமுகவுக்கு சாதகமாக போய்விடக்கூடாது. டிடிவி தினகரன் வாங்குகிற 1000 வாக்கு, தொகுதிக்கு 1000 வாக்கு, 2,35,000 வாக்கு அதிமுகவில் பிரித்து அந்த வாக்கு தனியாக போய்விடக்கூடாது. ஆக 2.5 2.5 5 லட்சம் வாக்குகள் அதிமுக தோல்வி அடைவதற்கு காரணமாகிவிடக்கூடாது என்பதற்காக இந்த டிடிவியோடும் ஓபிஎஸோடும் சமரசம் செய்து கொண்டு ராஜதந்திர நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார் எடப்பாடி. ஆனால் அண்ணாமலையுடைய எதிர்காலம் என்ன? annamalai கூட்டணி யாரோடு? annamalai தனியாக கட்சி ஆரம்பித்து அந்த கட்சியை விஜயோடு இணைத்துக் கொள்ளப் போகிறாரா, கூட்டணி வைத்துக் கொள்ளப் போகிறாரா, அல்லது பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொள்ளப் போகிறாரா? பாஜகவை எதிர்த்து ஒரு தொகுதிக்கு ஒரு 2000 வாக்குகள், அல்லது கொங்கு பெல்ட்டில் கோவை மாவட்டத்தில் ஈஸ்வரன் வாங்குகிற அந்த வாக்கை போல வாங்குவதற்கு தயாராக இருக்கிறாரா? ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ கொங்கு ஈஸ்வரனுடைய அதிகார மையத்துக்குள் திமுக கூட்டணி, இப்படியான ஒரு கொங்கு ஈஸ்வரனை போல கொங்கு அண்ணாமலையாக மாறப்போகிறாரா? கொங்கு மண், அதாவது பழைய கோவை மாவட்டம், கரூர், இப்படி கொங்கு சமூகத்து மக்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் annamalai தனக்கு வாக்கு வரும் என்று நினைக்கிறார். கொங்கு ஈஸ்வரன் பெரிய அளவில் கொங்கு அரசியலை செய்யவில்லை என்கின்ற அந்த வருத்தம் கொங்கு சமூகத்துக்கு இருக்கிறது. திமுகவோடு சமரசமாகிவிட்டார். கொங்கு மக்களுடைய அரசியல் சமூகம் எந்த வகையிலும் மேம்படவில்லை. ஆகையால் அடுத்து கொங்கு தலைவன் annamalai உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கா?
annamalai ஒரு கட்சியை மறைமுகமாக பதிவு செய்து வைத்திருக்கிறார். அந்த கட்சி களத்தில் இறங்கப் போகிறது என்று அண்ணாமலைக்கு நெருக்கமான சில ஊடகவியலாளர்கள், அண்ணாமலையினுடைய மாத சம்பள பட்டியலில் இருக்கிற சில ஊடகவியலாளர்கள் அவர்கள் இந்த செய்தியை சொல்லுகிறார்கள். annamalai Kongu அரசியலை மட்டும்தான் கையில் எடுக்க முடியும், பாஜக அரசியலை கையில் எடுக்க முடியாது. ஏன்னா பாஜகவில் ஒரு சித்தாந்த ரீதியாக மாவட்டம் தோறும் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் வரமாட்டார்கள். annamalai நோக்கி வரக்கூடியவர்கள் நீங்கள் அண்ணாமலையால் பாஜகவில் சேர்க்கப்பட்டவர்கள், அவர்கள் மட்டும்தான் வருவார்கள். அப்படி வருகிற பொழுது கொங்கு பெல்ட்டில் மட்டும்தான் annamalai அரசியல் செய்ய முடியும். அது தன்னை பாதுகாத்து கொள்ள முடியும், தன்னுடைய பொருளாதாரத்தை பாதுகாத்து கொள்ள முடியும். குறுகிய காலத்திலே சேர்ந்த பல கோடி ரூபாய் அதை பணத்தை பாதுகாத்து கொள்ள முடியும். அதை தாண்டி annamalai எதுவும் செய்துவிட முடியாது. பாஜகவிலும் வாய்ப்பு இல்லை, அதிமுகவிலும் வாய்ப்பு இல்லை. திரும்பிய பக்கமெல்லாம் எதிரிகள், திரும்பிய பக்கமெல்லாம் அவர் பகைத்து கொண்டார். அத்தனை பேரும் அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். admk வலிமையாக இருந்த velumaniயே வெற்றி பெற முடியுமா என்பது சந்தேகம். வேலுமணியினுடைய அரசியல் edapadiக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல். வேலுமணியுடைய தொகுதியில் admk தொண்டை கண்டிப்பாக வேலை செய்ய மாட்டான். விலை கொடுத்தாலும் வேலுமணிக்கு வேலை செய்ய மாட்டான். காரணம், velumani தான் ஏக்நாத் சிண்டேவாக பாஜக வைத்திருக்கிறது. இது edapadiக்கும் தெரியும். ஆகையால் edapadiக்கு admk வாக்குகள் விழுகாது. admk தொண்டன் வேலை செய்ய மாட்டான். எதிர்கால பாஸ்கர் ராவ், எதிர்கால பண்ருட்டி, எதிர்கால ஏக்நாத் ஷிண்டே என்று அந்த admk தொண்டனுக்கு தெரியும். ஆகையால் வேலுமணியுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி கேள்விக்குரியோ அதே போன்று அண்ணாமலையினுடைய அரசியலும் கேள்விக்குறிதான். அண்ணாமலையும் வேலுமணியும் இணைந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? இருக்கிறது. நேரடியாக இல்லை, மறைமுகமாக. velumani கண்டிப்பாக அதிமுகவிலிருந்து சில காலம் நீடித்திருப்பார். காரணம், வெளிநாடுகளிலே edapadiயினுடைய பல கோடிக்கணக்கான ரூபாய் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதை செய்தவரே velumani தான். அதை பாதுகாப்பதற்காக சில காலம் பொறுமை காக்கலாம் edapadi. ஆனால் அதன் பிறகு நம்முடைய அரசியல் வாழ்க்கையை மிகப்பெரிய எதிரியே இந்த velumani தான். வேலுமணியிடம் பாஜக செல்வாக்கும் இருக்கிறது, காந்தி செல்வாக்கும் இருக்கிறது. ஆக இரண்டும் தனக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கும் என்பதை edapadi உணர்ந்து கொண்டிருக்கிறார். அதே போலதான் annamalai பாஜகவில் இருக்கக்கூடிய பழைய நண்பர்கள், பழைய நிர்வாகிகள், தன்னால் பதவி கொடுக்கப்பட்டவர்கள் அத்தனை பேரும் கண்டிப்பாக annamalaiக்கு தோள் கொடுப்பார்கள். annamalaiக்கு தோள் கொடுக்கிற அந்த நபர்கள் கொங்கு பகுதியில் தன்னோடு வருவார்கள். தனக்கு இனி அடையாளம் கொங்கு அடையாளம், இனி தன்னுடைய முகவரி கோவை தான், தன்னுடைய முகவரி கரூர் தான். ஆக பாஜக annamalai, IPS annamalai, Kongu அண்ணாமலையாக ஜனவரிக்கு மேல் தேர்தல் வருகிற பொழுது உருமாற இருக்கிறார். அப்படி உருமாற இருக்கிற பொழுது வேலுமணியினுடைய மறைமுக ஆதரவு, நேரடி ஆதரவு இரண்டும் annamalaiக்கு போக வாய்ப்பு இருக்கிறது. அண்ணாமலையினுடைய நேரடி வசதி வாய்ப்பு அத்தனையும் வேலுமணிக்கு போக இருக்கிறது. velumani அதிமுகவில் ஒரு அதிகார மையமாக உருவாவதற்கு annamalai பயன்படுவார். ஆக இரண்டு பேருமே அண்ணாமலையும் வேலுமணியும், வேலுமணியும் அண்ணாமலையும் பாஜகவிலிருந்து வீசப்பட்டதைப் போல velumani விரைவில் வீசப்பட போகிறார். காரணம், annamalai எப்படி பாஜகவில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களை RSS அத்தனை பேருக்கும் அல்வா கொடுத்தாரோ, கேடி ராகவனுக்கு எப்படி கேமராவை மறைவிடத்தில் வைத்தாரோ, அதே போல இதே வேலையை வேலுமணியும் செய்வார். வேலுமணியும் edapadiக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறுவார் என்கின்ற நிலைமை உருவாகி கொண்டிருக்கிறது. ஆக அதிமுகவில் ஒரு velumani, பாஜகவில் ஒரு annamalai, இரண்டு பேருமே கூட்டணி சேர்வதற்கும் எதிர்காலத்திலே வாய்ப்பு இருக்கிறது. காரணம், இரண்டு பேருமே பல ஆயிரக்கணக்கான கோடிகளை குவித்து விட்டார்கள். இதை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஏதாவது ஒரு கட்சியிலே இணைய வேண்டும். அப்படி இணைந்தால் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் இவர்கள் திருடி வைத்திருக்கிற சொத்திலே பாதியை கரைத்து கொண்டுவார்கள்.
பாதி கொடுத்தால்தான் அவர்களுக்கு அங்கே அங்கீகாரமே கிடைக்கும். ஆகையால் எதற்கு அவர்களுக்கு பாதியை கொடுக்க வேண்டும், மீதியை வைத்து நாமே அரசியல் செய்து விடுவோம். பச்சைமுத்து கட்சி ஆரம்பித்ததைப் போல இன்னொரு பச்சைமுத்து annamalai என்று எடுத்துக்கொள்ளலாம். பச்சைமுத்துக்கு தன்னுடைய சாதி சமூக அரசியலை தூக்கியதைப் போல அண்ணாமலையும் வேலுமணியும் அந்த கொங்கு மண்டலத்திலே தங்களுடைய சாதிய சனாதன அரசியலை தூக்குவதற்கான வாய்ப்புகள் தான் மிக அருகிலே இருக்கிறது. அதை தாண்டி வேறு அகில இந்திய அளவிலும் சரி, தமிழ்நாடு அளவிலும் சரி, இவர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய எந்த அரசியலும் இல்லை. annamalai ஒரு பாஜகவினுடைய அனாதை. அதே போலதான் வேலுமணியும் அதிமுகவில் ஒரு அனாதை. இப்படி பல பேரை பார்த்திருக்கிறோம். எம்ஜிஆரோடு நிழலோடு நிழலாக இருந்த திருநாவுக்கரசு பாஜகவுக்கு போய் காங்கிரஸுக்கு போய் அதிமுக அடையாளமே மறைந்து போய்விட்டது. எம்ஜிஆருக்கு செல்ல பிள்ளையாக இருந்த திருநாவுக்கரசு இப்பொழுது காங்கிரஸிலே இருக்கிறார். அதே போன்று அண்ணாமலையும் எதிர்காலத்தில் பாஜகவில் இருப்பாரா, காங்கிரஸில் இருப்பாரா, தனி கட்சி ஆரம்பிப்பாரா, இப்படி பல்வேறு விவாதங்களுக்கு மத்தியில் அவர் ஏதாவது ஒரு அரசியல் மையத்தில் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டாக வேண்டும். இல்லை என்றால் அவருக்கு திமுகவிலும் எதிரிகள், திமுகவிலும் மறைமுக நண்பர்கள். இன்னும் சொல்ல போனால் செந்தில் பாலாஜியே அண்ணாமலையை சர்வ நேரமும் கண்காணித்து கொண்டிருக்கிறார். செந்தில் பாலாஜியுடைய அமைச்சர் இலாக்கா சிறை அத்தனைக்கு காரணம் annamalai என்பது செந்தில் பாலாஜிக்கு தெரியும். செந்தில் பாலாஜியோடு அண்ணாமலையோடு செந்தில் பாலாஜி சமரசம் செய்து கொள்ளாதனுடைய விளைவு தான் டெல்லி அழுத்தத்தின் காரணமாக, அண்ணாமலையினுடைய யோசனையின் காரணமாக செந்தில் பாலாஜி ஓராண்டு காலம் இல்லை, 1.5 ஆண்டு காலம் சிறைப்படுத்தப்பட்டதுக்கு காரணமே annamalai தான் என்பது செந்தில் பாலாஜிக்கு தெரியும். தன்னோடு சமரசம் செய்து கொள்ளவில்லை, தான் கேட்கிற காந்தியை கொடுக்கவில்லை, தான் கேட்கிற பெட்டிகளை கொடுக்கவில்லை. இதுதான் செந்தில் பாலாஜி அண்ணாமலைக்குமான சண்டை. மற்ற அமைச்சர்களெல்லாம் சமரசம் செய்து கொண்டார்கள், மற்றவர்களெல்லாம் காந்திகளை அனுப்பினார்கள். ஆனால் செந்தில் பாலாஜி கடைசி வரை முடியாது என்று சொன்னார். அதனுடைய விளைவு தான் 471 நாள் சிறை வாசகம். அண்ணாமலையினுடைய அதிகாரம் அப்பொழுது கொடிகட்டி பறந்தது. ஆனால் இப்பொழுது அந்த கொடி அவிழ்க்கப்பட்டு விட்டது.
Annamalai க்கு எந்த அதிகாரமும் இல்லை. பாஜகவே இவர் ஏன் இந்த கூட்டத்திற்கு வருகிறார், ஏன் கும்பலிலே திரிகிறார் என்று பேசுகிற அளவிற்கு இருக்கிறது. ஆதலால் annamalai தனி கட்சி எப்போது என்பதுதான் பாஜகவில் இருக்கிற பல பேருடைய கேள்வி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.